கள்ளக்குறிச்சி விஷ சாராய மரணத்தை தடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தினால் இதுவரை 50க்கும் மேற்பட்டோர் மரணம் அடைந்துள்ளனர். மேலும் பலர் பல்வேறு மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதன் காரணமாக தமிழகம் முழுவதும் அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சியினரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி விவசாய அணி சார்பாக விவசாய அணி மாவட்ட தலைவர் செல்வம் தலைமையில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விஷச்சாராயம் விற்றவர்களை கைது செய்ய வேண்டும், மேலும் காவல்துறை, கிராம நிர்வாக அலுவலர் ஆகியோரின் மெதன போக்கை ஓய்வு பெற்ற நீதிபதி கொண்டு விசாரணை செய்து தண்டனை வழங்க வேண்டும், கள்ளிறக்க அனுமதி வழங்க வேண்டும், இந்த நிகழ்விற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என கூறி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
வந்து கள்ளக்குறிச்சியில் இறந்தது வந்து பெரிய கொடூரமான விஷயம். இதில் வந்து 50 பேர் இறந்துருக்காங்க. இன்னும் 100 பேர் ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த 50 பேர் இருந்தவங்களுக்கு கவர்மெண்ட் என்ன செய்யணும், அவங்களுக்கே அவங்கள தக்க இது பண்ணி அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவங்களுக்கு குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியது கவர்மெண்ட்டுடைய கடமை. அதே போல் திருச்சி மாவட்டத்திலையும் வந்து கலெக்டர்கிட்ட வந்து இப்போ மனு கொடுத்து இதை வந்து மறுபடியும் இங்கே எந்த இதுவும் இல்லாமல் நிறைய இடத்துல இந்த மாதிரி சாராய ஆலை ஓடிக்கிட்டு இருக்குது, இதில் கஞ்சா ஓடிக்கிட்டு இருக்குது, இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னு கலெக்டர் சொல்லியிருக்கான். நான் உடனே எல்லாத்துக்கும் கூட்டத்தை போட்டு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இங்கேயும் நடவடிக்கை எடுத்து முறைப்படி விஓ வரலையும் இதை கமிட்டி போட்டு அமைச்சு விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். என் பேர் தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட விவசாய தலைவர் புங்கனூர் செல்வம்.